அட ஆமாங்க, என் பையன் சொன்ன மாதிரி இது சூப்பராகவே இருந்தது. காரசாரமாக வயலில் பிடிச்ச நண்டை தான் நாங்கள் க்ளீன் பண்ணணும். என் ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இதை வந்து நீங்கள் இடிக்கல்லில் இடித்து கூட வச்சுக்கலாம். நாங்கள் இடிக்கல்லில் இடிக்கலைங்க. அதுக்கு பதிலாக ஒரு இடிக்கல்லில் நான் வந்துட்டு சீரகம், மிளகு, 10 பல் சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு வந்துட்டு போட்டு நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். ஒரு பல்லு தக்காளி பழத்தையும் எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அரைச்சி வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் வந்து நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டுட்டு நான் அந்த இடித்து வச்சுருக்கிறத நான் வந்து அதில் போட்டு நல்லா சுருண்டு வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு அதில் வேகணும். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த கிளிப் வந்து என்னதில் எப்படி ஒன்று கேன்சல் ஆயிடுச்சு. அப்புறம் நான் இந்த வந்து இடிக்கல்ல இடிக்கலை, நான் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு தான் நண்டு அப்படி போட்டிருக்கேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா இடிக்கல்ல கூட இடித்து போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கினதுலேயே நண்டு ஓரளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நண்டு வந்து வெந்துருச்சுன்னு பார்க்குறதுக்கு அவங்க நண்டு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அது மாதிரி சிவப்பு கலரில் மாறும். அது சேஞ்ச் ஆனால் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். பாய்.